வையகம் வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு இறைவன் ஒருவன்தான், அவனுடைய தன்மாற்றத்தில் வந்தவைகள்தான் அனைத்தும் என்றால் நாம் அனைவரும் அவனுடைய ஒரு பகுதியாக இயங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்பதை அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி விஞ்ஞானபூர்வமாக விளக்கம் கொடுக்கிறார். இறைவனது பகுதி நிலை உயிர் மனமாய் தேர்ந்து அதன் உறைவிடமாம் உடல் அதுவை சமுதாயம் உற்பத்தி செய்து என்ற அடிப்படையில் இந்த அவன் கொடுத்த உயிர் இயங்குவதற்காக ஒரு உடல் தேவைப்படுகிறது. அந்த உடலை உருவாக்குவதற்கு தாயும் தந்தையும் நமக்கு உறுதுணையாக இருந்து அதன் பிறகு அந்த உடல் இயங்குகின்ற போது அதற்கான அத்துணை பொருட்களையும் உலகத்தில் யாரோ ஒருவருடைய அறிவு திறனாலும் செயல்திறனாலும் உருவாக்கப்பட்டு நமக்கு வழங்கப்படுகிறது என்று வருகிற போது உலகில் உள்ள அனைவருமே அவனுடைய ஒரு பகுதிதான் என்பதை உணர்த்துவதற்காக கவியரசர் கண்ணதாசன் ஆண்டவனை முதலாளியாகவும் மற்றவர்களையெல்லாம் தொழிலாளியாகவும் கருத்தில் கொண்டு இந்த அற்புதமான தத்துவ பாடலை இயற்றியிருப்பாங்க. அதை இன்றைக்கு தத்துவமாக எடுத்துக்கொள்ளலாம்.
ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி. ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை மடியில் அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழும் இலக்கணம் படித்தவன் தொழிலாளி. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழும் இலக்கணம் படித்தவன் தொழிலாளி. உருக்கு போன்ற தன் கரத்தையே நம்பி ஓங்கி நிற்பவன் தொழிலாளி. ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி.
கல்லை கனியாக மாற்றும் தொழிலாளி கவனம் ஒரு நாள் திரும்பும். அதில் நல்லவர் வாழும் புதிய சமுதாயம் நிச்சயம் ஒரு நாள் அரும்பும். வாழ்க்கை என்றொரு பயணத்திலே பலர் வருவார் போவார் பூமியிலே. வாழ்க்கை என்றொரு பயணத்திலே பலர் வருவார் போவார் பூமியிலே. வானத்து நிலவாய் சிலர் இருப்பார், அந்த வரிசையில் முதல்வன் தொழிலாளி. ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி.
வாழ்க வளமுடன். இன்று பிறந்தநாள் திருமண நாள் காணும் அன்பர்கள் நண்பர்கள் மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு அருட்பெயராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அருட்பெயராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று குரு நினைவோடு வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள் பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள் பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் சிறந்த முறையில் படித்து நல்ல முறையில் தேர்வு எழுதி நிறைய மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர் வளம், மனவளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறை உணர்வு பெற குருவருளும் திருவருளும் துணை நிற்க வேண்டி வாழ்த்தி மகிழ்கின்றோம். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.